வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025ஆம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் 7 கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலை. பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் 1.5 வருட காலம் 18 மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த 2025 வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த 2025 வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த 2025 வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பராசி. கும்பராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரித்து வந்தது. இனி உங்களுடைய ராசியில் ராகுவும் ராசிக்கு 7ஆம் இடத்துல கேதுவும் அடுத்த 18 மாத காலங்களுக்கு சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே கும்பராசிக்கு இந்த ராகு கேதுக்கள் ஒரு சாதக பாதகமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது எப்படின்னா தனிப்பட்ட முறையில் நல்ல விஷயங்களை செய்யும். அவங்களோட பர்சனல் விஷயங்கள் காரியங்களில் நன்மைகள் இருக்கும். அவங்களுக்கு உண்டான அப்கிரேடேஷன், அவங்களுடைய நன்மதிப்புகள் போன்ற விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை இது ஏற்படுத்தும். பட் அதுவே மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக வேலை செய்யும். பொதுவாக கும்பராசிக்காரங்க நல்ல ஒரு ஆக்டிவிட்டீஸ், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, கலகலப்பாக இருப்பாங்க. மக்களோடு பழகாமல் அவங்களால் இருக்கவே முடியாது.
இயல்பாகவே ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க. எல்லார் முன்னாடியும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே ரகசிய மனப்பான்மை புரிந்தவங்க, எல்லாத்தையும் மறைச்சி வச்சுக்குவாங்க அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரி கிடையாது. இயற்கையாகவே கும்பராசிக்காரங்க ஓப்பன் மைண்டடான ஆட்கள். அவங்க மனசில் என்ன படுதோ அதை பேசிடுவாங்க. இன்ன இடம் இன்ன பொருள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட்டு பட்டு பட்டுன்னு எல்லாத்தையுமே பேசிடுவாங்க. ஆனாலே அவங்களுடைய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் அப்படிங்கிறது வரும். என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க, என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க கொஞ்சம் இவங்க மேலே சங்கடப்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலும் இவங்களுடைய நேச்சர் இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக தான் இருப்பாங்க. அந்த விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்த முடியாது. இவங்களை அறியாமலே அதெல்லாம் வெளியில் வரத்தான் செய்யும். ஸோ இவங்க வந்து மூடி மறைக்கக்கூடியவங்க அல்ல, ஓப்பன் மைண்டடாக இருக்கக்கூடியவங்க தான். பட் அதே நேரம் ஒரு கான்ட்ரவர்சியலான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது இருக்கும். எப்போவுமே இவங்களுக்கு வந்து இந்த ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் உங்களோட வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அதுவும் மெயினாக வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வந்துட்டாலே இவங்க சரிங்கிறத மற்றவங்க தப்புன்னு சொல்லுவாங்க, மற்றவங்க தப்புங்கிறத இவங்க சரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி தான் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். கான்ட்ரவர்சிக்கு பேர் போனவங்களில் இந்த கும்பராசிக்காரங்க அதிக இடம் வகிப்பாங்க. ஆனாலும் இவங்க வந்து புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கேற்ப இவங்களை பற்றி தெரியாத ஆட்கள் இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எப்போவுமே இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னாலே இன்னும் அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு திரும்படியான விஷயங்கள் அங்கே இருக்கும். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக முகமாக இருப்பாங்க. இவங்ககிட்ட தான் பழகணும், இவங்ககிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். பாரபட்சம் இல்லாமல் பழகக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட உண்டு. பட் பை நேச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு பிரசித்தி பெற்றவங்களாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்களும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் அப்படிங்கிற மாதிரி, இது வாங்கினா அதுவும் கிடைச்சிரும், இது இல்லைன்னா அதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முழு காரணகர்த்தாவாக இருக்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். ஒரு கான்ட்ரவர்சியலான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது அவங்களுக்கு பை நேச்சராகவே இருக்கும். ஆனாலும் அதில் அவங்களுக்குண்டான ஒரு தனித்திறமை, ஒரு பப்ளிசிட்டி பிரியராக அவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லா விஷயங்கள் காரியங்களும் ஒரு நடுநிலை வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு கம்யூனிகேஷனை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய குண அமைப்பு இவங்கக்கிட்ட உண்டு. முன்பின் தெரியாதவங்களை கூட இணைத்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இவங்க வந்து எதையும் யோசிக்க மாட்டாங்க, மனசில் படுறதை வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பை பேர்த்தாவே அவங்களுக்கு இயல்பாகவே அமையும். மாற்றவே முடியாத குணங்கள் அப்படின்னு சில இருக்கலாம், சில விஷயங்கள் அமையும். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பு.
அதாவது ஒரு விஷயத்தை நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் அது பார்க்குறவங்களுடைய பார்வையை பொறுத்தது அப்படிங்கிறதான் பதிலாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு அது சரியாக இருக்கும், ஒரு சிலருக்கு தவறாக இருக்கும். அப்படிதான் கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மையிலேயே ஆப்போசிட்லேருந்து பார்க்குறவங்களுடைய பார்வையை பொறுத்து. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. இவங்க வந்து தோணுனதை செஞ்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கக்கூடியவங்க, அவ்வளோதான். என்னன்னா இவங்க வந்து கொஞ்சம் சொகுசு பிரியங்க, அதே போல் கொஞ்சம் சுயநலத்தன்மை அப்படிங்கிறதும் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் பார்க்குறவங்களுடைய பார்வைகளுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் வேறுபட்டு தெரியவே செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியலான லைஃப் ஸ்டைலை கிடைச்சதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இனி உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே ராகு சஞ்சாரம் செய்யும். ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யும். ஸோ இந்த நிலையானது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க இனி ரொம்பவும் ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. ஏற்கனவே கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போது பாதச்சனி அப்படிங்கிறதும் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலநிலைகள் ராசியில் வரக்கூடிய அந்த ராகுவானது உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்கும். பட் என்னென்னா இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் அப்படிங்கிறது தேவை. எதை செஞ்சாலும் ஒரு அளவான நிலைகள் இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசி நிலைகள் இந்த ராகு கேதுக்கள் சஞ்சாரம் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு அன்கண்ட்ரோலான விஷயங்களை கொடுக்கும். சந்தோஷம் கிடைச்சாலும் அளவுக்கு அதிகமாக அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, துக்கம் ஏற்பட்டாலும் அதை அளவுக்கு அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. நார்மலாகவே இந்த ஒரு குண அமைப்புகளில் தான் இந்த கும்பராசிக்காரங்களும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைகள் இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே ஈடுபடுத்த செய்யும். அதனால் ரொம்பவுமே எக்ஸ்பிரசிவாக இருக்காதீங்க, உங்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. வாய் நிதானம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவை. அதுக்காக பேச வேண்டிய இடத்துல பேசாமல் சும்மா இருந்தாலும் அதுவும் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் எல்லாமே ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிறது நல்லது. குறையினும் மிகையினும் நோய் செய்யும் உடம்பு அப்படின்னு குறளே இருக்குது. அதே போல் தீதும் நன்றும் பிறத்தர வாரா அப்படிங்கிறதும் பழமொழி. ஸோ இது எல்லாமே ஒரே மீனிங்குள்ளே தான் வரும். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகாதீங்க, நல்லதோ கெட்டதோ, அந்த பக்கமும் வேணாம் இந்த பக்கம் வேணாம், அளவான லிமிட்டோட பொதுவான லெவலில் இருக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ராகு கேதுக்குடைய சஞ்சார காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டோடையும் அளவான விஷயங்களோட நடுநிலையோடு செயல்பட்டு வந்தாங்க அப்படின்னா அது சாதகமான நிலைகளை தான் பெரும்பாலும் கொடுக்கும். இந்த எல்லை மீறக்கூடிய நிலைகள் வரும்பொழுது தான் இந்த கான்ட்ரவர்சியான நிலைகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் அது நேச்சராகவே என்ன இருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, அல்லது நீங்கள் தெரிஞ்சதை செய்கிறீங்க அப்படிங்கிறது கிடையாது. கால சூழ்நிலையின் காரணமாக உங்களை அறியாமலே சில விஷயங்கள் காரியங்கள் இப்படி நடக்கத்தான் செய்யும். ஸோ அப்போ சில கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது வரும். கூட இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளில் ஒரு முரண்பாடுகளோடு இருந்து வருவாங்க. சப்போர்ட் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்போசிட்டாக இருப்பாங்க. மற்றவங்களை கண்டா பிடிக்காது, ஒரு எரிச்சலான உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் நெருங்கி பழகினவங்களாக இருந்தாலும், கூடவே இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் ஒரு மாதிரியான கசப்புணர்வுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மைண்ட் ரீதியாக வரக்கூடிய சலனங்கள் தான். ஸோ அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டீங்கனால போதும், இது பெருசாக உங்களுக்கு தொந்தரவாக இருக்காது. தவிர இந்த முறை ராசியில் வரக்கூடிய ராகு கேதுக்களால் கும்பராசிக்காரங்களுக்கு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். பொதுவாக ராசியில் ராகு வந்துருச்சு அப்படின்னாலே ஒரு சில நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது கொடுத்துட்டு தான் போகும். அதுலேயும் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த கிரக அமைப்புகளை கும்பராசிக்கு சில சாதகமான நிலைகளை தான் செயல்பட்டுட்டு வருது. ஸோ அவங்கவுங்களுடைய வயதுகளுக்கேற்ப, நிலைகளுக்கேற்ப அவங்களுடைய தேவைகள், அதாவது அடுத்த ஸ்டெப்பு, வாழ்க்கைக்கான அடுத்த விஷயங்களுக்கான காரியங்கள் அப்படிங்கிறது கைக்கூடி வரும். இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். ஏற்கனவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள், மந்தமான சூழ்நிலைகள் போன்றவைகளை பார்த்து வருவீங்க. அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறையவே ஆரம்பிக்கும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். உடல் அலைச்சல்கள், உடல் சோர்வுகள், சின்ன சின்ன மருத்துவ விரயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆகையினால் கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு இந்த டைமில் இருக்கிறது நல்லது. ஸோ ஓவராலாக கும்பராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தனிப்பட்ட முறையில் இது ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்கும். உங்களுக்கான அப்கிரேடேஷனை கண்டிப்பாக இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். பட் வெளி விஷயங்கள், காரியங்கள் வரும்போது இது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களை கொடுத்துட்டு தான் வரும். ஆக இந்த ராகுகேதுக்கு ஒரு சாதக பாதகமான சூழ்நிலைகளை தான் கொடுக்குது. ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அடாப்டாக போயிட்டிங்கன்னா சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.